ப்பாங்க குழந்தை அநேகமா போய் சொல்லாது ஆமாமா இதுல ஏதோ விவகாரம் இருக்குது

டியூட்டி நேரத்துல கவர்மெண்ட் வண்டியில் நீ ஏற தப்பு இறங்கி ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு போ ஏ வீட்ல நீ கவர்மெண்ட் நீ டியூட்டி நான் கண்டி நீ கவர்மெண்ட் டியூட்டி ஏக்க மாட்டற பாடா இத எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு சும்மா வளவளன்னு பேசிட்டு வேண்டாம் இறங்கு அம்மா அம்மா என் பையன் கொய்யாமரத்துல இருந்து கீழே விழுந்து கால் ஏதோ ஆயிடுச்சு வெறும் சுளுகா இல்ல எலும்பு ஏதாவது முறிஞ்சிருக்கான்னு கொஞ்சம் பாத்து சொல்லுங்களேன்

என்னப்பா அவ ஹேர் எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு கண்ணாடி வேறக்கான ஜீப் எப்படி ஓட்டிட்டு வந்தீங்க அது அவசரமா பொறுப்பதுல கண்ணாடியை மிஸ் பண்ணிட்டேன் ஜீப்ல வந்ததுனால தலை கலஞ்சு ஒரு மாதிரியா இருக்கு சரி வாங்க ரூம் போல சரி சரி போச்சு வேணாம் ரூம் போ வேணாம் மதியானம் போல இப்ப வந்ததும் வந்துட்டீங்க நான் உங்களுக்காக ஆசையா புட்டு சிட்டு வச்சுட்டேன் அதாவது சாப்பிட்டு போங்களா இத பாரு இந்த புட்டு சாப்பிடுங்க இத பாரு

சாப்படுறேன் தண்ணி எடுத்து சரி எப்படி இருக்கு புட்டு விஷயத்துல உன் கைப்புக்கும் வேற யாருக்கும் வராது நான் சுட்ட புட்டு மட்டும் தாப்பு நான் ஊட்டி விட்ட மட்டும் தாப்போம் நீ புட்டு சுட்டு நீயே ஊட்டி விடுறதுனா சூப்பர் அப்புறம் எதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நான் ஊட்டி விட்டதுக்கு ரொம்ப பிகு பண்ணிக்கிட்டீங்க சின்ன பாப்பு என்ன சொல்ற கொஞ்சம் முன்னால நீ என்ன கூட்ட வந்தியா பின்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நான் ஊட்டி விட வந்தப்போ கையை தட்டி விட்டு அடிக்கிற அளவுக்குள்ள ஆகுனீங்க அதே மீறி நான் போஸ் பண்ணி சின்ன பேச வாயில வச்ச அய்யய்யோ அதுக்கு நீங்க சுட்டரிக்கிற மாதிரில பாத்தீங்க அய்யய்யோ என்ன சின்ன பாப்பு என்னனமோ சொல்லிக்கிட்டு இருக்க இத பாரு நேத்து எனக்கு உனக்கு சண்டை அதனால இன்னைக்கு உன்னை எப்படியாவது சமாதானப்படுத்தணுங்கிறதுக்காக தையல் பிரிச்சு போயிருந்த உன்னோட பாவாடை ஜாக்கெட் எல்லாம் கொண்டு போய் ஜஸ்ட் தேச்சிட்டு இப்பதான் நான் வீட்டுக்குள்ள வர்றேன் ஆனா நீ எனக்கு ஊட்டி விட்டதாகவும் நான் உன்னை தட்டி விட்டதாகவும் கொஞ்சம் இதுக்கு முன்னால வேற போட்டு வேற பனியன் அப்ப கண்ணடி கூட கிடையாது

ஹலோ ஒரு சின்ன ஹெல்ப் என்கொயரி கவுண்ட் இருக்கு இந்த பக்கம் தானே போனோம் பாக்ஸ்ல உங்களுக்கு தேவையானது இருக்கு அசல் என்ன மாதிரி இருக்க சின்ன பாப்பா ஏமாந்துல அர்த்தம் இருக்கு இது பாரு நானே ஒரு சில விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் ஆனா டே உன்ன பத்தி எனக்கு தெரியல ஒரு பெரிய பிரமோஷன் கிடைக்கிற வரைக்கும் நல்லவன் மாதிரி நடிச்சிட்டு இருந்தேன் ப்ரமோஷன் கிடைச்சதும் உன்னுடைய குல தொழிலான ஸ்டார்ட் பண்ணிட்டேன் என்னுடைய நல்ல நேரம் நீ முதல் முதலா ஸ்மகல் பண்ணும்போது போது உன்ன கையுங்களவுமா புடிச்சிட்ட நீ என்ன தப்பா புரிஞ்சுட்டேன் நான் நீ தப்பான ஆளுங்கிறத இத்தனை நாளா நான் புரிஞ்சுக்காம இருந்துட்டேன் சட்டீஸ் கரெக்ட் என்ன கொஞ்சம் பேச விடுறதய நோ நீயே எது பேசுறதா இருந்தாலும் கமிஷன் ஆபீஸ்ல போய் பேசிக்கலாம் முதல்ல போதப்பொருள் கடத்துன வாஸ் எங்க இருக்குன்னு சொல்லு இத பாதி நான் இங்கே ஓடிட்டு போறது இல்ல கமிஷனர் ஆபீஸ்க்கு போறதுக்கு முன்னால நான் நீ கொஞ்சம் பேசுவோம் பேசாத பாக்ஸ் எங்க வச்சிருக்கேன் சொல்ல போறேன் இல்லையா சொல்லு அதோ அந்த கவுண்டர்ல ஒரு பாக்ஸ் அதுல தான் போதை பொருள் இருக்கு ஓகே ஏர்போர்ட்டுங்கிறது பப்ளிக் நடமாடுற இடம் இங்க அனாவசியமா என்ன கன் யூஸ் பண்ற நிலைமை கொண்டு நான் போய் அந்த பாக்ஸ் எடுத்து வர வரைக்கும் நீ ஆடாம அசையாம இதே இடத்துல நிக்கணும் ஓகே E... Mm. கோயந்தா கோவி வாங்க வாங்க சின்ன பாப்பு கொஞ்சம் மை வைஃப் சின்ன பாப்பு மை சன் பங்கார் நாயுடு மை டாட்டர் அம்மு சின்ன பாப்பு இது எவரு తెలుசா

யெஸ் யுவாய் ஒரு அயோக்கிய இன்னைக்கு என்ன மரியாதை குடுக்கணுமோ அதைத்தான குடுக்குறேன் எனக்கு ஒண்ணும் புரியல என்ன மேம் புரியல அன்னைக்கு ஸ்டேஷன்ல வச்சு தங்கச்செங்களை பிரசென்ட் பண்ணனே அப்போ உனக்கா மாதிரி கழுத்த நிக்கியே அது புரியல அதுக்கப்புறம் ஒரு நாள் ரோட்ல ஐ லவ்யூன்னு சொல்லி கண்ணடிச்சேனே அது உனக்கு புரியல அனுதூ ஃப்ளவர் ஓகே பிரசென்ட் பண்ணி கண்ணத்துல முத்தம் கொடுத்தனே அதுவும் உனக்கு புரியல இருங்க இருங்க இப்ப கடைசி ஏதோ முத்தம் கொடுத்தா சொன்னீங்களே அது மட்டும் தானே வேற எதுவும் வரான தப்பு நடந்துடலையே வாய முடியா மாடர்ன் டைப் தான் அந்த அளவுக்கு இல்ல கல்யாணம் கல்யாணமாக்கி ரெண்டு புள்ள பெத்தாச்சு இந்த அம்மா வேற கட்டுக்கொலையாம இருக்காங்க பட்டாததுக்கு கமிஷனர் பொண்ணு வேற கேக்குதா சின்ன பாப்பு அவங்க இவ்வளவு நேரம் பேசுனதுல இருந்து சமாச்சாரம் என்ன புரியுதா தெளிவா புரியுது பாவா இப்ப நான் மட்டும் எல்லா உண்மைகளையும் சாப்பாடு வீட்டுல கிடையாது களியோ கம்மஞ்சோரோ போய் சாப்பிட வேண்டியிருக்கும் நீங்க கோவப்படுறதுல அர்த்தம் இருக்கு நீங்க என்ன திட்டது கூட நூத்துக்கு நூறு கரெக்ட் ஆனா உங்களை காதலிச்சு ஏமாத்தினது நான் இல்ல இத பாரு நீ நாமம் போட்டதோட நிறுத்திக்க எனக்கு நாமம் போடாத புரியுதா

நான் இப்பவே என் டைரி சொல்லி அவனை அரஸ்ட் பண்ணி வைக்கிறேன் பாருங்க போலீஸ் பத்தி உங்களுக்கு என்ன மாதிரி இன்னொரு ஆள் ஒத்துக்கவே ஒத்துக்காது கரெக்ட் அது மட்டும் இல்லாம என்னை ஏமாத்தின அவனை ஏன் கையாலே புடிச்சு உள்ள தண்ணாதான் யாத்திரம் தீரும் இன்னைக்கு சாயங்காலம் எனக்கு ஒரு டான்சர் ஹாஸ்ல் இருக்கு ஏன் அங்க மீட் பண்றதா சொல்லிருக்கா அப்பா அவனை கையோட மினிட் என் வீட்டுக்காரு எவ்வளவு டேலண்டட் உங்களுக்கே தெரியும் அப்படி இருந்தோம் அவரே அவனை பிடிக்க போய் ரெண்டு மூணு வாட்டி சொல்லி ரைட்டாரு அப்போ நீங்க ஒரு லேடி உங்களால என்ன பண்ண முடியும் அதனால என் வீட்டுக்கார ஹெல்ப்புக்கு கூட்டு போறதா பெட்டர் உங்க ஹஸ்பண்டும் அவனும் ஒரே மாதிரி இருப்பான்னு நீங்களே சொல்றீங்களே அப்ப இவரும் அங்க வந்தாருனா எனக்கு கன்ஃபியூஸ் ஆகாது ஆகும் என் ஹஸ்பண்ட் உங்களோட இப்படியே வரப்போறது இல்ல வேற ஒரு வேஷத்துல வரப்போற சின்ன பாப்பு ஏற்கனவே சிங்கு வேஷத்தினால பல குழப்பம் வந்ததே ഇപ്പൊ സിംഗ് വേഷം അല്ല വേറൊരു വിത്യാസമാണ് വേഷം

நீ மட்டும் ஒரு அப்படி பிறந்தவனா இருந்தா அந்த துப்பாக்கி தூக்கி வீசிட்டு ஒண்டி கொண்டி வேலை பாக்கலாம் இருக்க மாதிரி உலகாத தயவு செய்து நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளு சின்ன வயசுல இருந்தே ஒரு நல்ல போலீஸ் ஆபீசர் ஆகணுங்கிறது என்னோட லட்சியம் ஆனா செய்யாத ஒரு தப்புக்காக ஜெயில் தண்ணி அனுபவிச்ச குற்றவாளிங்கிறதுனால எனக்கு அந்த போலீஸ் உத்தியோகம் கிடைக்கல அதனாலதான் இத்தனை நாளா உங்க இடத்துல உனக்கு பதிலாக உட்காந்துட்டு பல குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன் ஆனா இப்போ காசிநாத்ங்கிற ஒரு பெரிய கடத்தல்கார நான் யாரு என்னங்கிற உண்மையெல்லாம் தெரிஞ்சுட்டு என்ன போலீஸ் வேசத்திலேயே அவனுக்காக கடத்தல் பண்ண சொன்னான் நான் முடியாதுன்னு மறுத்தப்போ உன்னை கொலை பண்ணிட்டு அந்த பழி என் மேல போட்டுருவேன்னு என்ன பிளாக்மெயில் பண்ண உன் உயிரை காப்பாத்துறதுக்காகவும் காசிநாத்தையும் அவருடைய கூட்டாளிகளையும் கையும் கலவமா பிடிக்கிறதுக்காகவும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து நான் காசிநாத் கீழே வேலை பார்த்துட்டு இருக்கேன் எனக்கு இன்னும் ஒரே ஒரு வாரம் அவகாசம் கொடு அவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நானே உங்ககிட்ட சிலண்டாரு அருமையான கதை அழகான கதை எவனா கோயம்புத்தூர் ஜில்லால இருந்து அள்ளி முடிஞ்சிட்டு காதல கடுக்கண வச்சுட்டு வருவான் பாரு அவன்கிட்ட போய் சொல்லு அவன் பார் ஒன் டூ த்ரீன்னு உனக்கு மூணு வரைக்கும் நான் டைம் தர்றேன் அதுக்குள்ள நீயே மரியாதையை என்கிட்ட சரண்றானின்னு உனக்கா போர்ட்டல பரிந்துரை பண்ணி உன்னுடைய தண்டனையை மேக்ஸிமம் என்ன குறைக்க முடியும் அதர்வைஸ் என்னங்க கொஞ்சம் போலீஸ் கூப்பிடுங்களேன் கம்சன்டர் பண்ணணும்னு கொக்காண்ட தேங்க் யூ மேடம் தேங்க் யூ எங்கேயும் தனிமை கிட்ட வராதீங்க வந்தீங்க சுட்டு மேடம் நான் ஒரிஜினல்

இவன் அடிக்கடி இப்படி வெளியே சுத்திட்டு இருந்தானா ஒன்னும் போலீஸ் சந்தேகம் வரும் இல்ல காசிநாத்தோட ஆட்கள் இவனை கொலை பண்ணுவாங்க ஒண்ணு பண்ணுவோமா இந்த ஆள் கைகால எல்லாம் கட்டி போட்டு இந்த ரூம் பூட்டி வச்சிட்டு போயிடலாமா இல்ல இல்ல அது சரியா வராது இந்த ஆள் ஒரு நேரத்துல வீட்டுக்கு போலன்னா இந்த ஆள் சம்சாரம் போலீஸ்ல போய் ஏதாவது கசமுசன் உடனே வைப்பாங்க ஒண்ணு பண்ணுவோம் இந்த ஆள் நான் போட்டுக்கறேன் என் ட்ரெஸ்ல ஏதாவது ஒண்ணு இந்த ஆளுக்கு மாட்டி விட்டு இந்த ஆள் கொண்டு போய் கையை கால கட்டி அரெஸ்ட் பண்ணி வைப்போம் நீ நெருப்புடன் விளையாடுகிறாய் ஆச்சு பாய் முடுறா

உங்க பாவா அந்த கிரிமினலை புடிச்சிட்டாரு எனக்கு தெரியும் என் ஹஸ்பண்ட் எப்பவுமே ரொம்ப டேலண்ட் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் கொஞ்சம் உள்ள வரீங்களா பாவா அவரும் உள்ளதான் வராரு என்ன நான் உங்க பாவாக என்னமோ நினைச்சிருந்தேன் ஆனா ஃபைட் நான் ஃபைட் அப்படி ஒரு ஃபைட் ஐ நோ இட் ஏர்க்கலையே

அது கூட பிரமோஷன் கிடைக்கும். எதுக்கே சத்தரா? ஐயோ. நீ என்னயா fight அடிக்கிற?